Amy Deepz audio novel channel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 4. கோக்கனதியை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். ஒற்றை கருவேப்பிலை கொத்து தவம் இருந்து கிடைத்தவள். வழக்கமாய் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் பேச்சாய் அம்மனைத்தான் வணங்கிடுவார்கள். ஆனால் காஞ்சனாவோ வீட்டு பக்கத்தில் இருந்த வாமலோச்சனையிடமே பிள்ளை கேட்டு மடியேந்தினாள். பக்தையின் அன்பில் மகிழ்ந்த மாதிருவோ 10 ஆண்டுகள் கடந்து அருள் பாலித்தாள் காஞ்சனாவிற்கு. பொன்னை வாரி கொடுக்கும் திருமகளை மகளாக அவதரித்திருந்தாள் க்ஷீராப்தி தனையின் பால்வண்ண தேகத்தோடு. லேட்டாக கொடுத்தாலும் கேட்டதை கொடுத்த அரிப்பிரியையின் பெயரான கோக்கனதையே மகளுக்கு சூட்டி நன்றி மறவா உத்தமர்கள் ஆயினர் தெய்வீகன் மற்றும் காஞ்சனா தம்பதிகள் இருவரும். சம்பாதிப்பது வெறும் 3 வேளைக்கு மட்டுமே சரியாக இருந்த நேரத்தில் பிறந்த கோக்கனதையோ 3 மாதங்களில் படுத்திருந்த தெய்வீகனின் தொழிலை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தியிருந்தாள். அப்படித்தான் பார்ப்போர் சொல்லினர், ராசியான பெண் குழந்தை, அதுவும் புதன்கிழமை பிறந்த அம்போருகை என்று. இதனாலேயே அதிர்ஷ்டமிக்க கோக்கனதையை காண சொந்த பந்தங்களை தாண்டி தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று பலரும் விசிட்டடித்திட வந்தனர். முடங்கி கிடந்த தொழில் மீண்டும் புத்துணர்வு கொள்ள நல்லவர்கள் கூட்டு சதிகாரர்களால் ஏமாந்த தெய்வீகனை நம்பிக்கையோடு மறுபடியும் பீடு நடை போட வைத்தது. பணம் கொழிக்கும் நிலை கொண்டாலும் நடுத்தரமான வாழ்க்கை முறையையே பின்பற்றினார் தெய்வீகன். காரணம், வருங்காலத்தில் பணம்தான் எல்லாமே என்ற எண்ணத்தில் கோக்கனதை இப்புவியை நோக்கிடக் கூடாதென்ற திண்ணமே. கணவரின் கொள்கையை முழுமனதோடு ஏற்றுக்கொண்ட காஞ்சனாவும் பணத்தின் அவசியத்தையும் அத்தியாவசியமான தேவைகளையும் உணர்த்தி வளர்த்திட ஆரம்பித்தார் மகளை. ஆகவே கோக்கனதையை பொறுத்த வரைக்கும் பேடையின் தந்தை தெய்வீகன் 5 இரும்பு தொழிற்சாலைகளின் உரிமையாளர், அவ்வளவே. அம்மா காஞ்சனாவோ வீட்டு தலைவி. அவர்களின் குடும்பமோ மூவர் கொண்ட அளவான வரவோடு மடியில் கனமில்லாத நிம்மதியான சிறிய குருவிக்கூடே. அழகுக்கு குறைவில்லா கோக்கனதைக்கு படிப்பும் நன்றாகவே வந்தது. தனி ஒருத்தியாய் வளர்ந்த தெரிவைக்கு துடுக்குத்தனம் ஜாஸ்தி, அதனால் வாய் கொஞ்சம் நீளம். மற்றபடி சொக்க தங்கம், ஒழுக்கத்திலும் சரி மரியாதையிலும் சரி, அதுவும் அவளை சீண்டாத வரைக்கும். சிம்பிளி டெல்லிங், அமைதியில் கோக்கனதை ஒரு டால்பின், கோபத்திலோ பிரானா. நெருங்கிய நண்பர்கள் என்று குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு யாரும் இல்லை பாவை அவளுக்கு. 10-15 பேர் கொண்ட நட்பு வட்டத்தில் இவளும் ஒருத்தி எனலாம். பாலின பேதமின்றி பழகியவளின் நண்பர்கள் அனைவருக்கும் கோக்கனதையின் வீடுதான் குரூப் ஸ்டடிக்கான விசாலமான இடமாகும். ஆகவே அந்திகையின் ஆண் பெண் தோழர்கள் அத்தனை பேரையும் தெய்வீகன் மற்றும் காஞ்சனாவிற்கு தெரியும். அவர்களில் ஒருவனின் தகப்பன் மூலமாகத்தான் குருமூர்த்தியை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது தெய்வீகனுக்கு.
பழசை அசை போட்டவர்கள் அவரவர் தரப்பு குற்றங்களுக்கு பிராயச்சித்தமாய் அவர்களின் வாரிசுகளை இணைக்க முடிவெடுத்தனர். தெய்வீகனோ பேசி முடித்து வந்த சம்பந்தத்தை பற்றி காஞ்சனாவிடம் கூற கணவனுக்கு ஏற்ற குத்து விளக்கோ மறு வார்த்தை கொள்ளாது சம்மதம் தெரிவித்தார். கோக்கனதையோ முதலில் கல்யாணமே வேண்டாம் என்று மறுக்க காரணம் கேட்டறிய முற்பட்ட பெற்றோர்களோ மகள் சொன்ன விஷயங்களை கேட்டு சிரியோ சிரி என்று சிரித்தனர். சமீபத்தில் திருமணம் முடிந்த முற்றிலையின் நண்பிகளோ ஆளுக்கு ஒரு கதையை சொல்லி சுந்தரியை அச்சத்தில் தள்ளியிருந்தனர். தனி குடித்தனம் போன தோழியோ தினம் புதுசு புதுசாய் சமைத்து போடச் சொல்லும் புருஷன் வீட்டு வேலைகளில் துளியும் உதவிடவில்லை என்று குமுறினாள். கூட்டு குடும்பத்தில் வாக்கப்பட்டவளோ பிடித்த உணவாகினும் குடும்பத்தாருக்கு ஒம்பாது போனால் சமைக்க மட்டும் தடையல்ல, பெண்ணவள் உண்ண கூட தடாதான் என்றாள். இதில் வரன் ஒன்று பார்த்து பிக்ஸ் ஆகி போன புண்ணியவதியோ பிடித்திருந்தாலும் வேலைக்கு போக வேண்டாம் என்று மாப்பிள்ளை தரப்பு கட்டளை கொள்வதாக தெரிவித்தாள். பெண்கள் தான் இப்படி அடுக்கிக் கொண்டே போகிறார்கள் என்றால் இந்த ஆண் நண்பர்களும் சும்மா கிடக்காமல் ஏத்தி விட்டனர் கோக்கனதையின் வேபனத்தை. சுமார் மூஞ்சி தோழனோ பேசி முடித்த வருங்கால மனைவி இப்பொழுதே பெண் நண்பர்களின் நட்புக்கு முழுக்கு போடச் சொல்கிறாள் என்றான். மற்றவனோ சந்தேகம் கொண்டு கல்யாணத்தை நிறுத்த பார்க்கிறாள் மணப்பெண் என்றான். இப்படி ஆளாளுக்கு ஒன்றை சொல்ல வாயாடி கோக்கனதையை தெருவோர கடைக்காரர் கூட சபித்தார். வரப்போறவன் வாய் மீதே ஏறி மிதிக்கப் போகிறான் என்று. இது போதாதென்று காஞ்சனாவும் வீட்டு வேலைகள் செய்யாமல் சோம்பேறித்தனம் கொண்ட மகளிடத்தில் மாமியார் உப்பு வச்சு தொடையில திருகி விரட்டி துரத்தி வேலை வாங்கிடப் போகிறார் என்று பயம் காட்டினார். இதையெல்லாம் யோசித்த யுவதிக்கோ காய்ச்சலே வந்துவிட்டது. தெய்வீகன் மாப்பிள்ளை விஷயத்தை சொல்ல கண்ணீர் கொண்டு கல்யாணம் வேண்டாம் என்று கெஞ்சினாள் செல்ல மகள் அவள் அப்பாவிடம். மூக்கு சளியை உறிஞ்சியபடி கதறிய புதல்வியை கட்டாயப்படுத்திவிட வேண்டாம் என்று முடிவெடுத்த தெய்வீகனோ சில நாட்கள் கழித்து பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டார் திருமண மேட்டரை. காத்து கருப்பை கண்ட அரட்சியில்தான் எதையோ பறி கொடுத்தவள் போலிருக்கிறாள் மகள் என்ற பெத்த தாயோ தளிரியலை இழுத்து போனார் கோவிலுக்கு சாமி கயிறு கட்டிட. எது செய்தும் வேலைக்கு ஆகாது போக ஒரு மாதமாய் சிரிப்பை தொலைத்திருந்த மகளிடம் என்னதான் பிரச்சனை என்று பெற்றோர்கள் நேரடியாகவே வினவ மங்கையின் மனக்குமுறல்கள் அத்தனையும் ஆதங்கமாக வெளிவந்தது. புரிந்து கொண்ட தம்பதிகளோ கோக்கனதையை சமாதானம் செய்தனர், அவர்களையே உதாரணமாக காட்டி. தெளிவான புரிதல் ஆழமான அன்பிற்கு வழிவகுக்கும் என்றார் தெய்வீகன். நேசத்தின் வெளிப்பாடாய் விட்டு கொடுத்தல் சுலபமாகி போகும் என்றார் காஞ்சனா. குறை சொன்ன நண்பர்களோ ஆளுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லினர் அடுத்த மாதமே. குழப்பம் கொண்டாள் ஆயிழை அவள். பார்ட்னர்களை கழுவியூற்றிய நட்புகளா இப்படி என்று. நேயத்தின் மாயம் அவளை வியக்க வைத்தது. எவ்வளவோ யோசித்தாள் வல்வி அவள்.
புரியவில்லை பேதை அவளுக்கு. மாயோளும் அதற்கு மேல் மெனக்கிடவில்லை. காரணம், புரியாத ஒன்றுக்காய் அவளின் சிந்தையை பாடாய்படுத்தி பேடை அவள் நிம்மதி இழக்க விரும்பவில்லை. ஆகவே நண்பர்களுக்கு வாழ்த்து கூறியவள் அதற்கு பின்னாடியான அவர்களின் கம்ப்ளைண்ட்டுகளை அலைபேசியை மியூட் செய்தே கேட்டிட ஆரம்பித்தாள். இப்படியே நாட்கள் போக தெய்வீகனோ மீண்டும் கல்யாண பேச்சை எடுத்தார் கோக்கனதையிடம். அப்பாவை ரொம்பவே சங்கடப்படுத்துவதாக உணர்ந்த மகளோ ஒப்புக்கொண்டாள் கல்யாணத்திற்கு. அவளின் சம்மதத்தின் பேரிலேயே ஆர்வி குரூப்ஸின் கடைக்குட்டியான ஆகுரதனுக்கு நேரிலே அவளை நேரடியாக பெண் பார்த்திட வந்தனர் ரத்னவேலுவின் குடும்பம். ஆனால் கனவிலும் கோதை அவள் நினைக்கவில்லை கண்ட நொடியே இருவருக்கும் முட்டிக்கொள்ளும் என்று. உண்மையிலேயே திருமணத்திற்கு ஓகே சொன்ன அறிவையோ மாப்பிள்ளையை பார்க்க வேண்டும் பேச வேண்டும் என்ற எந்த கோரிக்கைகளையும் கொள்ளவில்லை அவள் டேடியிடம். இருந்தும் பெண்ணை பெற்ற டேடியோ மகளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினார் வருங்கால மருமகனின் படத்தை குருமூர்த்தியிடம் பெற்று. நேரடி டவுன்லோட் கொள்ளா வாட்ஸ்அப்பில் ரிசீவ் ஆகிய படத்தை தரவிறக்கம் செய்யா சேயிழையோ தெய்வீகன் அனுப்பிய குறுஞ்செய்திக்கு மட்டும் தம்ஸ் அப் போட்டு பதில் அனுப்பினாள்.
ஜண்டா.
என்று சபித்த கோகனதையோ ஒரே கிளிக்கில் டெலீட் செய்தாள் ஆனவன் படத்தை சூனியக்காரி பாணியில். அதுவும் பெண் பார்க்கும் சடங்கில் ரகு அமராது நிற்க சுத்தமாய் அவன் முகத்தை ஏறெடுத்து கூட பார்த்திடாத பெதும்பையோ முதல் முறை அவனை பார்த்ததே ஆனவன் ஹலோ சொல்லி அம்மணி அவள் திரும்புகையில்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.